எல்லாருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் நடக்கும்னு தயவு செஞ்சு யாரும் எதிர்பார்க்காதீங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது. இதில் நல்ல விஷயங்கள் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் அதுக்கு சாதகமாக அமையணும். அந்த ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, திருமணத்துக்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் திருமணத்துக்கு சாதகமாக தான் இருந்தது அப்படின்னா, உங்களில் சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்மந்தமான விஷயங்களை சொல்லலாம். வெளிநாட்டுக்கோ இல்லை வெளி மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடுகள்ல இருந்தோ இல்லை வெளி மாநிலங்கள்ல இருந்தோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் ஏதாவது எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் அதுவுமே நல்ல விதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் ஏற்கனவே இருக்கிறது வெளிநாட்டிலையோ இல்லை வெளி மாநிலத்திலையோ இருந்துட்டு அங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கோ மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. இதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்மந்தமான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது பொது பலன்களில்.
அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா ஆன்மீகம் சம்மந்தமாக சொல்லலாம். அதாவது பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு முன்னால் ஏதாவது தடங்களாக ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது அப்படின்னா கோவில் குளங்களுக்கு, உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு, இந்த குலதெய்வம் கோவில்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீகம் சம்பந்தமான தொழில் வேலையில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு அந்த தொழில் வேலை வகையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல மாதமாக அமையறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக சொல்லணுன்னா வேலை வாய்ப்புகளில் சொல்லலாம். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். பொருளாதாரம் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல, பணவரவு அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். இவ்வளோ தாங்க. அதாவது உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மற்ற எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் கவனமாக தான் இருந்துக்கணும். மாணவ மாணவிகள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உடல் நலம், உடல் நலத்தில் தான் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும் இந்த தனுசில் பிறந்திருக்கவங்க. ஏன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் நலத்தில் உங்களுக்கு அதிகமான பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்தத்தான் செய்யும். ட்ராவலிங்கில் கவனமாக இருந்துக்கோங்க. எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, சின்ன சின்ன அடிபடுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். அசைவ உணவுகள் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்றத தவிர்த்துட்டு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். தனுசு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இவங்க அந்த ஆன்மீகத்தை தேடி வருவாங்க. அது வரையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அசைவம் சாப்பிட்றது அப்படின்ற பழக்கம்லாம் பொதுவாகவே இவங்களுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் தான். ஏன்னா அந்த தனுசு அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பக்குவப்படுறது அப்படின்றது அந்த ஆன்மீகத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் பக்குவப்படுவாங்க. வாழ்க்கையில் ஏமாற்றங்கள், கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஆன்மீகம் அப்படின்றதுக்குள்ளே வருவாங்க. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இருந்தாலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா சில பேருக்கு இப்போ இருக்க இடத்துல இருந்து ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும்.
சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க தொழில் வகையில் இந்த மாதம் நீங்கள் அந்த தொழில் ரீதியாக எந்த ஒரு முயற்சிகளையும் எடுக்கிறது தவிர்த்துக்கிறது பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பண விஷயத்தில் கவனமாகவே இருந்துக்கோங்க. பண விஷயமாக இருக்கட்டும், இப்போ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க, பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்கெல்லாம் உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர் கூட கொஞ்சம் அந்த பேசுகிறது, ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கிறது அப்படின்றதுலலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் வழக்கம் போல தான். அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்க பிரச்சனைகளாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களோட இருந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். வீட்லேயுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அம்மாவுக்கு உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதனால் அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. அப்பா வகையில் எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கும் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் கொஞ்சம் இந்த அப்பா குழந்தை உறவு அப்படின்றது பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிற அளவில் இருக்காது. அப்பா ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, ரெண்டு பேர்த்துக்கு இடையில மனஸ்தாபங்களை கொண்டு வரும். அந்த கம்யூனிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒர்க் ஆகாது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே கொண்டு போகும். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது சிம்பிளாக சொல்லி முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு முடிவு எடுக்கிறீங்கனாலும் சரி, ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணிவிட்டு முடிவு எடுத்துக்கோங்க. இதில் மெயினாக வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் நிறைய பேருக்கு புதுசாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏற்கனவே சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி போயிட்டுருந்தது அப்படின்னா அதிலெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாமல் நீங்கள் இன்வால்வ் ஆகிறத தவிர்த்துக்கோங்க. அதான் வந்து உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா தேவையில்லாமல் எதையாவது பேசிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது சொத்து பிரச்சனையில் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒட்டுமொத்த வாழ்க்கையிலையும் யார்கிட்ட பேசினாலும் சரி ஒரு பிரச்சனை அப்படின்றது அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், பிரச்சனை அப்படின்றது வருது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்துல நீங்கள் பேசாமல் இருந்துக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது தாங்க இந்த மாதிரி இருக்கும். அடுத்த மாதம் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டராக தான் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த ஒரு மாதம் அப்படின்றத கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையுமே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வாழ பழகிக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.